குறிவைத்து வட்டமிடும் சல்லாப பருந்துகள். நான் ஒரு இளம் விதவை. நவீன நாகரிகத்தில் திளைக்கிறார்கள் பெண்கள். ஆண்களுக்கு இணையாக சமமாக அனைத்து துறைகளிலும் கால் பதிக்கிறார்கள் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நிமிடம் கூட உலகில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு பெண், ஓராயிரமாக கூட இருக்கலாம், மனதளவில் நொறுங்கிக் கொண்டிருப்பாள். அவர்கள் ஆண்களிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றுதான். அது என்ன என்பதை பாதிக்கப்பட்ட இல்லை எதிர்பார்ப்புடன் கூடிய ஒரு பெண்ணின் கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். என்னை பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையிலோ உங்களின் இரக்க பார்வை வேண்டுமென்றோ என் கதையை உங்களுக்கு சொல்லவில்லை. என்னை போல் மனதளவில் பல பெண்கள் உலா வருகிறார்கள். அவர்களுக்காகவும் என் குரல் ஒலிக்கட்டும். இதை படித்தாவது அவர்கள் தனித்து இல்லை, இன்னும் பல பெண்கள் நம்மை போன்ற நிலையில் பாவத்துக்குரியவர்கள்தான் என்று உணரட்டும். ஆண்களை காட்டிலும் பெண்கள் மனதளவில் உறுதியானவர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த உறுதியை குலைக்க எத்தனை எத்தனை ஆண்களை மீறி வர வேண்டியிருக்கிறது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கிராமமும் அல்லாத நகரமும் அல்லாத சிறு டவுன் அல்லது டவுனும் அல்லாத ஊர். எனக்கு ஒரு தம்பி உண்டு, குட்டியான தம்பி. அவனுக்கும் எனக்கும் பத்து வருடங்கள் வரை வித்தியாசம். மிக வறுமை நிலையில் இல்லை, ஆனாலும் பெரும் எதிர்பார்ப்புடன் இல்லாமல் வயிற்று பிழைப்பு குறையில்லாமல் தான் இருந்தது. சிறு வயதில் தந்தையை இழந்த நிலையில் என் அம்மா தான் எங்களை காப்பாற்றினார். அவருக்கு எந்த வேலையும் தெரியாது, ஆனால் கிடைத்த வேலையை செய்வார். சீசன் வேலை என்று சொல்லக்கூடிய வேலைகள், பள்ளி எதிரில் சின்ன கடை போடுவது என்றாலும் சீசனுக்கு ஏற்றபடி ஏதோ ஒரு வேலை செய்வார். இந்த குறைந்த வருமானத்திலும் என்னையும் என் தம்பியையும் படிக்க வைத்து வயிற்றுக்கு வஞ்சனை இல்லாமல் பார்த்து கொண்டார். நான் உயர்கல்வியை முடித்திருந்த நேரம். அடுத்ததாக கல்லூரி. ஆனால் இன்னொரு வீட்டில் வாழப்போகும் என்னை விட என் தம்பியை படிக்க வைத்தால் நல்லது என்று அம்மா நினைத்தார்கள். அவர்களது நியாயமான எண்ணம் எனக்கும் புரிந்தது. அதனால் நானும் அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்தேன். பிறகு ஒரு நல்ல வரன் வந்தது என்று அம்மா என்னை திருமணம் செய்து கொடுத்தார். பத்தாம் வகுப்பு படித்து ஐடிஐ முடித்து ஒரு மெக்கானிக்காக இருந்தார். எனக்கு அவர் சரியானவராக இல்லை என்றுதான் ஆரம்பத்தில் நினைத்தேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகுதான் அது எவ்வளவு தவறு என்று புரிந்தது. எனக்கு எப்படி படிப்பின் மீது ஆர்வம் இருந்தும் படிக்க முடியவில்லையோ அதே போன்றுதான் அவருடைய நிலையும் என்பது அவரை திருமணம் செய்த பிறகு தெரிய வந்தது. அவருக்கும் அப்பா இல்லை, பெரிய குடும்பம். இவர் வேலை செய்துதான் அவர்களை காப்பாற்ற வேண்டிய நிலை. அதனால் அவருக்கும் படிப்பின் மீது ஆசை இருந்தும் படிக்க முடியவில்லை. திருமணத்துக்கு பிறகு என்னை அன்பாக பார்த்து கொண்டார். சிறு வயதில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறக்கும் அளவுக்கு அவரது அன்பு இருந்தது. எனக்கு படிப்பின் மீது ஆசை என்று தெரிந்ததும் என்னால் தான் படிக்க முடியவில்லை, நீயாவது படியேன் என்று என்னை கல்லூரி ஒன்றில் சேர்த்து விட்டார். உற்சாகமாக படித்தேன். அடுத்த வருடம் ஒரு குழந்தை. ஆனாலும் என் கணவர் வீட்டில் அனைவரும் குழந்தையை பார்த்து கொண்டு என்னை படிக்க வைத்தனர். பிஎஸ்சி முடித்து அடுத்து எம்பிஏ படிக்க விரும்பினேன்.
மகிழ்ச்சியாகவே என்னை படிக்க வைத்தார் என் கணவர். இரண்டாவதாக ஒரு குழந்தை பிறந்தது. திருமணம் முடிந்து நாலு வருடங்கள் மிக மிக மகிழ்ச்சியாக இருந்த காலம். எப்பேற்பட்ட வாழ்க்கை அது! வறண்ட பாலைவனத்தில் பூ பூத்தாற்போல் வானில் வட்டமிட்டு பறந்தது மனது. சந்தோஷத்தில் என் கணவரிடம் தென்பட்ட மாற்றத்தை மறந்துவிட்டேன். சமீபமாக அவரை பற்றி கொண்ட மோசமான பழக்க வழக்கமோ தீராத பழக்கமோ ஏதோ ஒரு காரணத்தால் இது தன் குடும்பத்தையும் பாதிக்கும் என்று தற்கொலை செய்து கொண்டார். மீள முடியாதது ஒன்றுமே இல்லை என்று தேற்றும் அளவுக்கு உறுதியாக இருந்த என்னை நிலைக்குலைய செய்துவிட்டது அவரது முடிவு. இரண்டரை வயது குழந்தையும் ஆறு மாத குழந்தையுமாய் மீண்டும் தனித்து விடப்பட்டது போன்ற உணர்வு. இந்த தருணத்தில் எனக்கு என் கணவரின் வீட்டிலும் அம்மா வீட்டிலும் பக்க துணையாய் உறுதுணையாக தான் இருந்தார்கள். ஆனால் முக்கிய துணையே இல்லை என்றான போது எப்படி ஆறுதல் கொள்ள முடியும்? ஆனால் எங்களுக்காக என் அம்மாவின் உழைப்பு கண்ணில் பட்டது. ஆமாம், நானும் இரண்டு குழந்தைகளுக்கு தாய். அதிலும் அம்மாவை போல் அல்லாமல் ஓரளவு விஷயம் தெரிந்த படித்த பெண். அவர்கள் உறுதியில் சிறிதுமா இருக்காது. அதோடு அவர் குடும்பத்தையும் என் தம்பியின் உயர்கல்வியும் பார்க்க வேண்டிய கட்டாயம் எனக்கே உள்ளது. அதனால் தெரிந்தவர்களின் மூலம் ஒரு சிறு நிறுவனத்தில் சேர்ந்தேன். வேலை அனுபவம் இல்லை என்பதால் முதலில் ரிசப்ஷனில், பிறகு கணக்காளர், உதவியல் என்று படிப்படியாக உயர்ந்து தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டேன். என் சிறுவயது கனவுப்படி பெரிய வேலையில் இருக்கின்றேன். என் முதல் குழந்தை மழலை பள்ளியில், அடுத்த குழந்தையும் அழகாய் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணுக்குரிய தேவைகள் இயல்பாகவே எனக்கும் உண்டுதானே. என் குடும்பத்தினரும் எனக்கு ஓர் துணையை கொடுப்பதில் உறுதியாகவே இருந்தார்கள். இத்தனை வருட வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருந்த காலம் என்றால் திருமணத்திற்கு பிறகு ஐந்து வருட காலங்கள்தான். அதன் பிறகு குடும்பம், பொறுப்புகள் என்ற நிலையை கடந்து விட்டேன். இப்பொழுது எனக்கான கேள்வி ஒன்றுதான். பெண்கள் கணவனை இழந்து தனித்து இருந்தால் அவர்களுக்கு உடல் தேவை மட்டும்தான் இருக்குமா? ஏனென்றால் கடந்த சில வருடங்களில் நான் நண்பர்களாக பழகியவர்களாக இருக்கட்டும், என் அலுவலக பணிக்காக தொடர்பில் இருப்பவர்களாக இருக்கட்டும், இவ்வளவு ஏன் என் பக்கத்து வீடுகளில் இருக்கும் ஆணாக கூட இருக்கட்டும், இவர்கள் என்னை விட வயதில் அதிக மூத்தவர்களும் உண்டு. ஆனால் எல்லோருக்கும் இருக்கும் பிரச்சனை என் செக்ஸ் தேவையை எப்படி தீர்த்து கொள்கிறேன் என்பது குறித்து அறிய வேண்டும் என்பதுதான். குடும்பத்தினரின் விருப்பப்படி நான் மறுமணம் செய்து கொள்ள தயார் என்றாலும் என் உடல் தேவையை தாண்டி என் மனதை புரிந்த ஒருவரை தான் ஏற்பதாக இருக்கின்றேன். அதே நேரம் அப்படியான ஆணை சந்திக்காவிட்டாலும் நான் ஒடிந்து போக போவதில்லை. ஆனால் எந்த ஆணும், மன்னிக்கவும், எனக்கு நேர்ந்தது இது என்பதால் நான் சந்திக்காத ஆண்கள் குறித்து குறை சொல்ல விரும்பவில்லை. என்னிடம் திருமணம் வேண்டி என்றோ இறுதி வரை துணையாக வருவேன் என்றோ சொன்னதில்லை.
எல்லோரும் என்னை செக்ஸ் பொம்மை போல் பாவித்து என் உடல் தேவையை தீர்த்து வைக்கும் தியாகியாக இருப்பதாக மட்டும் சொல்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாகவும் உணர்த்தி இருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் நான் மோசமான காலகட்டம் என்றால் இந்த கட்டத்தை சொல்ல வேண்டும். பெண் என்பவள் உடல் தேவைக்கு மட்டுமே என்று நினைக்கும் ஆண்களின் வக்கிரக புத்தி இன்னும் அப்படியேதான் இருக்கின்றது. பெண்கள் போற்றக்கூடியவர்கள் என்பதெல்லாம் வெளிப்பேச்சு மட்டும்தான். உங்களால் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க முடியாவிட்டாலும் சரி, தயவு செய்து எங்கள் மன உறுதியை குலைத்து விடாதீர்கள் என்பதுதான் நான் இத்தகைய ஆண்களிடம் பேச நினைப்பது. பல பெண்களுக்காகவும் நான் பேசியிருக்கிறேன். என் நிலையை பல பெண்கள் உணர்ந்திருப்பார்கள். காலம் மாறினாலும் நாகரிகம் வளர்ந்தாலும் பெண்கள் ஆணுக்கு நிகராய் இருந்தாலும் அவர்களுக்கு மேலே இருந்தாலும் கூட பெண்களை செக்ஸ் பொம்மையாக பார்க்கும் நிலை மாறப்போவதில்லை. அதனால் பெண்களுக்கும் ஒன்றை கற்றுத்தர விரும்புகிறேன். எத்தகைய துன்பத்திலும் உறுதியோடு இருங்கள். வாழ்க்கை இன்னும் கற்றுத்தரவும் நாம் கற்றுக்கொள்ளவும் நிறைய இருக்கின்றது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.